அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து விருதுநகர் நகராட்சி ஆணையர் தமிழ்செல்வி. அதாவது கல்வி செல்வம், அனைவருக்கும் கல்வி கிடைக்கணுன்றது இந்த அரசாங்கம் மிகுந்த சிரத்தையோடு செயல்படுகிறது. அதுக்காக நிறைய திட்டங்கள் எல்லாமே தீட்டி வெற்றிகரமாக செயல்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊர்களிலும் அறிவுசார் மையம், நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் திட்டத்தை கொடுத்து அது வெற்றிகரமாக செயல்பட்டு வருது. அதுக்காக இங்கேயும் விருதுநகர் நகராட்சியிலையும் கல்லூரி சாலை பிஎன்பிஆர் பூங்கா அருகு பக்கத்துலேயே ஒரு பெரிய நூலகம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது போட்டித் தேர்வுக்கு தயாராகிற அனைத்து மாணவ மாணவர்களும் இங்கே வந்துட்டா வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை. அவங்க வந்து உறுதியாக அரசு பணி வாங்கிடலாம். அந்த அளவுக்கு அதற்குரிய எல்லா தேர்வுகளுக்குரிய புத்தகங்கள், கணினி, இன்டர்நெட் வசதி, வைஃபை கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. அது வந்து எல்லாரையும் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நமக்கு வந்து அந்த காலத்துலலாம் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சதில்ல. நிறைய பேர் நம்ம வந்து தேடி தேடி எல்லா இடத்துலையும் போய் தான் படிப்போம். ஆனால் இங்கே இருக்கிற வசதி வந்து இங்கே இதை தேடி வந்து இந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டாவே அவங்க முக்கியமாக வந்து நல்லா ஊன்றி படித்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இந்த லைப்ரரிக்கு வந்து படித்தாவே கண்டிப்பாக வாழ்க்கையில் தன்னுடைய தரத்தை முன்னேற்றிக்கலாம். அதுவும் இல்லாமல் கல்வி செல்வம் மட்டும்தான் எப்பிறவிலும் ஏழு ஏழு பிறவிக்கும் பயன் தரும்னு சொல்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால அத்தகைய மிக உன்னதமான கல்வி பணியை இங்கே வந்து ஆரம்பித்து முன்னேறணும்னு சொல்லிட்டு அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள் அவங்க எல்லாமே இந்த நாலேஜ் சென்டருக்கு வந்து, அதாவது கல்வி நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்துக்கு வந்து இதை பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.